ஸோ ஹே கைஸ், ஸோ இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்? அதாவது பார்த்தீங்கன்னா பனங்காய் வெட்ட தாங்க வந்திருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டு வெட்ட ஆரம்பிச்சிட்ட பனங்காவை. இங்கே பாருங்கள், ஒரு ஒரு காய் பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ பெருசு இருக்குது. ஸோ இதெல்லாம் நீங்கள் நுங்கு போட்டு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்கும். ஸோ யாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ மறக்காமல் பாருங்கள். ஸோ ஹே கைஸ், ஸோ இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்? அதாவது பார்த்தீங்கன்னா பனங்காய் வெட்ட தாங்க வந்திருக்கோம். இன்றைக்கி சண்டேன்றதுனால இன்றைக்கி தான் ஃப்ரீயாக இருப்போம். ஸோ இன்றைக்கி தான் நாங்கள் பனங்காய் வெட்ட வந்திருக்கோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பனங்காய் மரம் இருக்குது. ஒரு நிமிஷம் அப்படி பாருங்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டு மரத்து மேலே ஏறிட்டு இருக்கான். இப்போ பார்த்தவங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இப்போ வெட்ட போகிறான். இப்போ பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டு வெட்ட ஆரம்பிச்சிட்ட பனங்காவை ஒன்று ஒன்றா ஒரு ஒரு கொலையாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விழுந்துட்டு இருக்கு. ஸோ மேலே வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பனங்காய் இருக்குங்க. இப்போ நான் அவன் வந்து மேலேருந்து வெட்டி கீழே போட்டுட்டோம். ஸோ மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்து எல்லாமே எவ்வளோ பணங்க வெட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ யாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ மறக்காமல் பாருங்கள். கைஸ், இப்போ என் ஃப்ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மரத்து மேலே இருக்கான். ஸோ இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். மரத்து மேலே நின்று அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா பனங்காய் வெட்டிட்டு இருக்கான். எவ்வளோ ஹைட் ஏறி இருக்கான் பாருங்க. ஸோ எக்கச்சக்கமான பனங்காய் இருந்தது. அவன் கை காட்டுறான் பாருங்க. எக்கச்சக்கமான பனங்காய் இருந்தது. ஒன்று ஒன்றா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கொலையை வெட்டி கீழே தள்ளிட்டான். கைஸ், இப்போ என் ஃப்ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற மொத்த பனங்கமாக வெட்டி கீழே போட்டுட்டான். வாங்க நம்ம பார்க்கலாம் வாங்க. கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பனங்காய் கீழே இருக்கு. இங்கே பாருங்க. ஃப்ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா மேலே மொத்த பனங்காய் வெட்டிட்டு மேலே இருந்து இப்போ கீழே இறங்கிட்டு இருக்கான். இங்கே பாருங்க. இங்கே பாருங்க, ஒரு ஒரு காய் பாருங்க எவ்வளோ எவ்வளோ பெருசு இருக்குது. ஸோ இதெல்லாம் நீங்கள் நுங்கு போட்டு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்கும். வேறு லெவல். இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குல்ல. இன்னும் எக்கச்சக்கமான பனங்காய் கொல கொலையாக இருக்குது. நம்ம மொத்தமாக வெட்டி வேறு லெவலில் சாப்பிடலாம் வாங்க. இங்கே பாருங்க. கொட்டு. கைஸ், இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பனங்காய் இருக்குது. அதுவும் ஒரே மரத்தில் அறுத்ததுங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ பனங்காய் பாருங்கள். ஸோ பார்க்க சொல்லி அவ்வளோ அற்புதமாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஸோ இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல பனங்காய். அதுவும் ஒரே மரத்தில் இவ்வளோ பனங்காய் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. ஸோ எங்கள் ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பனங்காய் மரம் இருக்குது. ஆனால் நாங்கள் ஒரு மரத்தில் ஏறி இவ்வளோ பனங்காய் வெட்டிருக்கோம். அப்படின்னா இன்னும் இருக்கிற மரத்தில் எவ்வளோ பனங்காய் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே நினச்சி பாருங்களேன். இங்கே பாருங்கள், என் ஃப்ரெண்டு வெட்டிட்டு இருக்கான்.
கைஸ், இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, இந்த பனங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முறை தாங்க வரும். ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா மறக்காமல் இதை சாப்பிட்ருங்க. ஸோ யாருமே வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா உடம்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லதுங்க இந்த பனங்காய்.
ஏங்க?
அப்புறம் இந்த பனங்கால ஒரு சிறப்பான ஒரு விஷயம் இருக்குங்க. அது என்னன்னா, இப்போ கையில் காலையில் மூஞ்சில் சின்ன சின்ன இந்த குறுப்பு வரும் பார்த்துருப்பீங்க. இந்த சூட்டு குறுப்பு வெயிலுக்கு வரும். அந்த குறுப்புலாம் போகிறது என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த பனங்காய் தண்ணீர் பார்த்தீங்கன்னா அதை எடுத்து அப்ளை பண்ணுங்க. அப்ளை பண்ணீங்கன்னா இந்த குறுப்புலாம் வந்து பார்த்தீங்கன்னா போயிடும். கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கன் ஆல் போடுங்க. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேங்க. பாய்.